தமிழ்நாட்டில் அரசியலை சாமான்யமாக பார்க்க முடியாததற்கு ஒரு காரணம் அண்ணன் செந்தமிழன் சீமான். தமிழ்மொழி, தமிழ் அடையாளம், தமிழர்களின் உரிமைகள் இவை மூன்றையும் அரசியலின் மையமாக நிறுத்தி பேசும் தனித்துவம் அவருக்கு உண்டு. பெரும்பாலானோர் தவிர்க்கும் சில கடுமையான அரசியல் உண்மைகளை அவர் நேரடியாக பேசுவார். இதுதான் அவரை ஆதரிக்கும் மக்களை அதிகமாக கவர்ந்தது. தமிழக அரசியலில் உண்மையை நேர்மையாகச் சொல்லும் குரல்கள் குறைந்து வரும் நேரத்தில் அந்த இடத்தை நிரப்ப முயன்றவர் அண்ணன் செந்தமிழன் சீமான். அவர் பேச்சின் மையப்புள்ளி தமிழ்மொழி, தமிழர் பாதுகாப்பு, தமிழர்களின் அரசியல் உரிமை இதை பற்றியே அமையும். அவரது கூட்டங்களில் மக்கள் வராமல் இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் அவருடைய பேசுகின்ற தீவிரம் குறையாது. இதுவே அவருடைய தனி குணம். சில நேரங்களில் அவர் சொல்கிற கருத்துக்கள் கடுமையாக தோன்றலாம். சிலருக்கு அவர் விருப்பமானவர், சிலருக்கு கட்டுக்கதைகள் சொல்பவர். ஆனால் அவர் பேசுகின்ற முக்கியமான விஷயங்கள் தமிழ்நாட்டின் நீர் பிரச்சனை, தமிழர் நில உரிமை, இலங்கை தமிழர் பிரச்சனை, ஊழலுக்கு எதிரான சத்தம், இதையே அவர் பேசுகிறார். சீமானை நீங்கள் தவிர்க்கலாம், சீமான் முன்வைக்கின்ற அரசியலை ஒருபோதும் உங்களால் தவிர்க்க முடியாது. இறுதியாக சீமானின் முக்கியமான கருத்து, எங்கள் தமிழர் திருநாட்டில் வாழக்கூடிய உரிமை எவருக்கும் உண்டு, ஆனால் ஆளக்கூடிய உரிமை தமிழர் எங்களுக்கே உண்டு. தமிழர் வாழ்க, தமிழ்த்தாய் வாழ்க. நன்றி, வணக்கம்.